தாகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிப்பதே தவறு. தாகத்திற்கு முன்பே குடிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நமது உடலில் வரும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன தெரியுமா? மேலும் அவையெல்லாம் எதனால் வருகிறது என்று யாரும் பெரிதாக யோசிப்பதில்லை. ஆனால் உடல் மெதுவாக சொல்லும் ஒரு சின்ன சிக்னலை நாம் தினமும் தவற விடுகிறோம். அந்த சிக்னல் தான் தாகம். தாகம் வந்துவிட்டது என்றால் நமது உடல் இப்போ தண்ணீர் தேவை என்று கேட்கவில்லை, நான் ஏற்கனவே தண்ணீர் குறைவில் இருக்கிறேன் என்று எச்சரிக்கிறது. இதைதான் பலரும் கவனிக்காமல் விட்டுவிடுகிறார்கள். நம் உடலின் பெரும் பகுதி தண்ணீரால் ஆனது. மூளை முதல் சிறுநீரகம் வரை, ரத்தம் முதல் செரிமானம் வரை எல்லாமே தண்ணீரை வைத்துதான் இயங்குகிறது. உடலில் உள்ள தண்ணீர் அளவு சின்ன அளவு கூட குறைந்தாலே மூளை மெதுவாக ஆகும், கவனம் சிதறும், உடல் எடுப்பாக தோன்றும். ஆனாலும் அந்த குறைவு ஆரம்பிக்கும் போது நமக்கு எந்த பெரிய அறிகுறியும் தெரியாது. தாகம் வந்த பிறகுதான் நாம் தண்ணீர் குடிக்கணும் என்று நினைக்கிறோம். ஆனால் அதற்குள் உடல் ஏற்கனவே ஒரு படி பின்னே சென்று விட்டது. தாகம் என்பது தேவையின் ஆரம்ப சத்தம் அல்ல, அது குறைவின் அலாரம். அதாவது உடலில் தண்ணீர் சமநிலை குலைந்த பிறகுதான் தாகம் உருவாகிறது. அந்த நேரத்தில் குடிக்கும் தண்ணீர் உடனே எல்லா செல்களுக்கும் போய் சரி செய்யாது. முதலில் ரத்தத்தில் கலக்கும், அடுத்ததாக முக்கிய உறுப்புகளுக்கு போகும், கடைசியில் தான் தோல், தசைகள், மூளை போன்ற பகுதிகளுக்கு போகும். அதனால் தாகம் எடுத்து குடித்தாலும் உடல் முழுவதும் திருப்தியாக தண்ணீர் செல்வதற்கு நேரம் பிடிக்கும். இதனால் தான் தாகத்திற்கு முன்பே குடி என்று சொல்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளியில் தண்ணீர் குடிப்பதால் உடலில் உள்ள தண்ணீர் அளவு நிலையாக இருக்கும், மூளை சுறுசுறுப்பாக இயங்கும், தலைவலி குறையும், சோர்வு தள்ளி போகும். குறிப்பாக கணினி முன் வேலை செய்பவர்கள், நீண்ட நேரம் பேசுபவர்கள், வெளியில் அதிகம் நடமாடுபவர்கள், இவர்கள் எல்லாருக்கும் இது மிகவும் முக்கியம். மேலும் செரிமானம் சரியாக நடக்கவும் உடலில் சேர்ந்த கழிவுகள் சரியாக வெளியேறவும் தண்ணீர் மிக முக்கியம். தாகம் வந்த பிறகு குடித்தால் செரிமானம் ஏற்கனவே மெதுவாகி இருக்கும். ஆனால் முன்கூட்டியே குடிக்கும் தண்ணீர் குடல் இயக்கத்தை சீராக வைத்திருக்கும், மலச்சிக்கல் வராமல் பாதுகாக்கும், சிறுநீரகத்திற்கும் சுலபமாக வேலை செய்யும் சூழலை உருவாக்கும். அதனால் இனிமேல் தாகம் வந்த பிறகே தண்ணீர் குடிக்கலாம் என்ற பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை 2 அல்லது 3 மடங்கு குடிப்பதை விட கொஞ்சம் கொஞ்சமாக முன்கூட்டியே குடிக்கும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு சின்ன மாற்றம் போல தோன்றினாலும் நாள் முழுக்க உங்கள் உடல் சுறுசுறுப்பாக இருக்க ஒரு பெரிய காரணமாக மாறும். இன்று முதல் இந்த பழக்கத்தை தொடங்கினால் சில நாட்களில் உங்கள் உடலே அதற்கான நன்மையை உங்களுக்கே சொல்ல ஆரம்பித்துவிடும்.